அனுதின பரலோக மன்னா, நவம்பர் இரண்டு. அவர் யெகோவா, அவர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக. ஒன்று சாமுவேல் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நம்முடைய உன்னத வாழ்வுக்கு இன்னது தேவை என்பதை நாம் அறியோம். சில சந்தர்ப்பங்களில் நாம் நலமானதாக எண்ணி விரும்பும் காரியம் நமக்கு நஷ்டத்தை வருவிக்க கூடியதாக இருக்கலாம். இவைகளை கூர்ந்து கவனித்து தேவன் தம்முடையவர்களை அறிந்திருக்கிறார் என்றும் அவர் தீர்மானத்தின்படி அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்றும் அறிய வேண்டும். எக்காலத்திலும் நாம் பொறுமையுடன் காத்திருந்து சகலமும் அவராலே நமக்கு அருளப்பட்டு வருகிறதென்று விசுவாசித்து அவருடைய ஞானத்தையும் அன்பையும் வல்லமையையும் குறித்து கேள்வி கேட்காமல் அவருக்குள் அடங்கியிருக்க வேண்டும். அவர் பார்வைக்கு நலமானதையே செய்வாராக. ரீபிரிண்ட் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு.
வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆழமான பார்வை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து நீங்க பகிர்ந்துகிட்ட சில குறிப்புகள்ல இருந்து ஒரு முக்கியமான விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா ஒன் சாமுவேல் மூணு பதினெட்டுல வர கர்த்தரே அது, அவர் தமது பார்வைக்கு நன்மையானதை செய்வாராக அப்படிங்கிற அந்த வசனம். இது வந்து நவம்பர் டன் டூ தேதிக்கான டெய்லி ஹெவன்லி மன்னா பகுதியிலிருந்து எடுத்தது. இதோட முக்கிய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்ன நமக்கு எது நல்லதுன்னு நமக்கு எப்பவுமே சரியா தெரியாதுங்கிறது புரிஞ்சுக்கிறது தான். சில சமயம் நாம ரொம்ப ஆசைப்படுற விஷயங்கள் கூட கடைசியில நமக்கு ம், ஒரு கெடுதலா முடியலாம் இல்லையா? அப்போ இந்த மாதிரி நிச்சயமற்ற ஒரு சூழல் வரும்போது எப்படி நம்பிக்கையோடும் கொஞ்சம் பொறுமையோடும் இருக்கிறது, அதை புரிஞ்சுக்கிறது தான் இந்த ஆழமான பார்வையின் நோக்கம். சரி, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாமா?
கண்டிப்பா போலாம். இதுல சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பார்வை வந்து உடனடியா இருக்கிற கஷ்டங்களுக்கு அந்த பக்கம் பார்க்க சொல்லுது. உங்க குறிப்புகள்ல ஒன்னான அந்த ரீபிரிண்ட் டூ எயிட் ஜீரோ six பகுதியில எல்லா சோதனைகள், கஷ்டங்கள், அப்புறம் குழப்பங்களோட இருள விசுவாசத்தால எப்படி ஊடுருவி போக முடியும்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அதாவது பிரச்சனையே இல்லைன்னு சொல்லாம, ஆனா அதுக்கு மேல ஒரு பார்வை, ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அந்த ரீபிரிண்ட் டூ எயிட் ஜீரோ six குறிப்பு அதான் சொல்லுது.
கர்த்தர் தம்முடையவங்கள அறிஞ்சிருக்கிறாருன்னோ, அப்புறம் அவங்களுக்கு நல்லதுக்காக எல்லாம் நடக்குதுன்னோ விசுவாசத்தால உணர முடியறவங்க அவங்க பாக்கியவான்கள்னு சொல்லுது. ஆனா நடைமுறையில இது எப்படி? மணி குழப்பமான நேரத்துல இந்த உணர்தல் எப்படி சாத்தியமாகும்? அந்த இருள விசுவாசம் எப்படி உண்மையாவே ஊடுருவுது? அது வெறும் மனச தேத்திக்கிற மாதிரி ஒரு விஷயமா, இல்ல அதுக்கு மேல ஏதாவது இருக்கா? உங்க குறிப்புகள் இத பத்தி என்ன சொல்லுது?
ம் நல்ல கேள்வி. இது வந்து வெறும் மனசை தேத்திக்கிறது இல்லைன்னு தான் உங்க குறிப்புகள் சொல்லுது. விசுவாசம் இருள ஊடுருவுதுன்னா அந்த சூழ்நிலையோட யதார்த்தத்தை மறுக்கிறது இல்ல. ஆனா அந்த யதார்த்தத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய நோக்கம் இருக்கு, ஒரு அன்பு நிறைஞ்ச ஒரு திட்டம் இருக்குன்னு நம்புறது. இப்ப நமக்கு தெரியாத விஷயங்களால வர்ற அந்த பயம், சந்தேகம், இதையெல்லாம் இந்த நம்பிக்கை தான் எதிர்கொள்ள உதவுது. இதுதான் வந்து உங்க இன்னொரு குறிப்பான ரீபிரிண்ட் டூ எயிட் எயிட் எயிட்ல இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுது.
ஓ, அப்படியா?
ம்.
அந்த reprint two eight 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 குறிப்பு, அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அது எப்படி இந்த விசுவாசத்தோட இணையுது?
ஆமா, அந்த reprint two eight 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 குறிப்பு வந்து கர்த்தருக்காக பொறுமையா காத்திருக்கணும்னு, அப்புறம் அவரோட ஏற்பாடுகளை நமக்கு தர அனுபவங்களை தாங்கிக்கணும்னு வலியுறுத்துது. முக்கியமா இதுல என்ன சொல்றாங்கன்னா, நாம யாருக்கிட்ட நம்ம ஒப்படைக்கிறோமோ அந்த இறைவனோட ஞானம், அன்பு, அப்புறம் வல்லமைய கேள்விக்குட்படுத்தாம இருக்கணும்னு சொல்லுது. இதுதான் அந்த முழுமையான சரணடைதல், முழு நம்பிக்கைங்கிறது.
ம் கேள்விக்குட்படுத்தாமல் இருக்கிறது. இது கேக்குறதுக்கு வேணா எளிதா இருக்கலாம், ஆனா நடைமுறையில இது ஒரு பெரிய சவால் இல்லையா? நம்ம இயல்பே ஏன் எதுக்குன்னு கேக்குறது தானே. அப்போ இந்த முழு சரணடைதலுக்கும் நம்மளோட சொந்த முயற்சி, நம்ம பகுத்தறிவு, இது ரெண்டுக்கும் நடுவுல உள்ள சமநிலைய பத்தி உங்க குறிப்புகள் ஏதாவது சொல்லுதா? இல்ல இது முழுக்க முழுக்க ஒரு அ, செயலற்ற காத்திருப்பு மட்டும்தானா?
சரியான பாயிண்ட் கேட்டீங்க. இது வந்து செயலற்ற காத்திருப்பு இல்ல. அந்த reprint two eight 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 குறிப்பு பொறுமையா காத்திருக்கும் போதே நம்மால முடிஞ்சதை செய்யணும்னு மறைமுகமா சொல்லுது.
ஆனா
ஆனா அந்த முடிவான விளைவு நம்ம கையில இல்லைங்கிற ஒரு புரிதலோட செய்யணும். அந்த கேள்விக்குட்படுத்தாம இருக்கிறதுங்கிறது நமக்கு புரியாத விஷயங்கள் நடக்கும்போது இறைவனோட குணங்கள் மேல, அதாவது அவரோட ஞானம், அன்பு மேல சந்தேகம் கொள்ளாம இருக்கிறது தான். நமக்கு முழு படமும் தெரியாதுங்கிற ஒரு தாழ்மையோட இருக்கிறதுன்னு சொல்லலாம்.
சரி, அப்போ இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது என்ன புரியுதுன்னா, reprint two eight zero six சொல்ற மாதிரி விசுவாசத்தால அந்த இருள ஊடுருவுறதும், அப்புறம் reprint two eight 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 சொல்ற மாதிரி பொறுமையா ஒரு விதத்துல கேள்வி கேட்காம காத்திருக்கிறதும், இது ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கு, அப்படிதானே? சூழ்நிலை பார்க்க குழக்கமா கஷ்டமா இருந்தாலும் கூட ஒரு பெரிய திட்டம் உங்க நன்மைக்காக செயல்படுதுன்னு நம்புறதுதான் இதுல முக்கிய செய்தி. இந்த பார்வை நீங்க அன்றாட சவால்களை பார்க்கற விதத்தை எப்படி மாத்தும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா மாத்தும். இது வந்து விசுவாசத்தின் வழியா கிடைக்கிற அந்த அமைதி, அந்த ஆசீர்வாதத்தை பத்தி பேசுது.
ரீபிரிண்ட் டுவெண்ட்டி எயிட் not சிக்ஸ்ல சொன்ன மாதிரி அந்த இருளை ஊடுருவி பார்க்கும்போது மனசுல ஒரு விதமான அமைதி கிடைக்குது இல்லையா? அந்த விசுவாசத்தால் உணர்ந்து கொள்ளக்கூடியவர்கள் பாக்கியவான்கள்ங்கிற வரியே அதைத்தான் சொல்லுது. புரியாத புதர்களுக்கு நடுவுலையும் ஒரு நம்பிக்கை ஒளி தெரியற மாதிரி ஒரு உணர்வு.
அப்போ நம்ம இந்த ஆழமான பார்வையின் ஒரு முடிவுக்கு வரோம். தெளிவற்ற கடினமான சூழ்நிலையிலும் கூட இறைவனோட திட்டத்தை நம்பி அது உங்க நன்மைக்கே நடக்குதுன்னு ஏத்துக்கிறது தான் இதோட சாரம். இது உங்க போராட்டங்களை பாக்குற விதத்தை எப்படி மாத்தலாம்?
கண்டிப்பா மாத்தும். ஏன்னா இது போராட்டத்தோட உடனடி வலியை தாண்டி அதோட சாத்தியமான நோக்கத்தை பார்க்க உதவுது. ரீபிரிண்ட் டுவெண்ட்டி எயிட் not சிக்ஸ்ல சொன்ன மாதிரி இருளுக்குள்ளேயே ஒரு ஒளிய பார்க்க விசுவாசம் உதவுது இல்லையா? இது ஒரு பெரிய மன ஆறுதலையும் ஒரு பலத்தையும் கொடுக்கும். ஆமா.
சரி, இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இந்த மாதிரி முழுமையா கேள்வி கேட்காம பொறுமையா நம்புறதுங்கிறத பயிற்சி செஞ்சா இப்போதைய சவால்கள் மேலையும் நீங்க எதிர்பார்க்கிற விளைவுகள் மேலையும் உங்க பார்வை எப்படி மாறலாம்? இது நீங்க இன்னும் கொஞ்சம் ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்றைய ஆழமான பார்வை இத்தோட முடியுது. நன்றி.